அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்னன்னா, விருச்சிக ராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியானது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையிலேயே ஒரு அற்புதமான பலன். ஆனா என்ன பிரச்சனைனா, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் பலவீனம் இருக்கு. இது என்னெல்லாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம எனக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருட சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கும், அதுக்கு முன்னால இந்த வருஷம் சனி வக்ர பயிற்சி எப்போ நடக்குது? ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி வந்து வக்ரமாகிறாரு கும்பராசியில. இது உங்களோட நாலாம் பாவம். இந்த சனி வக்ர கதியானது கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதாவது July, August, September, October, November, November பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதங்கள், ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரெண்டாவது பாதி முழுக்கவே சனி வக்ரத்துல தான் இருக்க போறார். இது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? விருச்சிக ராசிக்கு நம்ம சொன்ன மாதிரியே இது ஒரு நாலாம் இடம். நாலாம் இடத்து சனி பொருளாதார வாழ்க்கைக்கு நன்மை செஞ்சா கூட அகம் சார்ந்த ஒரு முக்கியமான விஷயமான ஹெல்த்தை பாதிக்க தான் செய்வார். அதை தான் நான் அந்த இடத்துல முதல்ல நான் வந்து இன்ட்ரோலேயே நான் அதை சொல்லியிருந்தேன், அழுத்தமாகவே சொல்லியிருந்தேன். ஹெல்த் தான் இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு இந்த நாலரை மாதங்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று. அதுவும் சனியோட வீட்டில், தன்னோட வீட்டிலேயே வக்ரமாகக்கூடிய சனி கண்டிப்பாக ஒரு அசுரத்தனமான ஒரு தன்மையை தான் ஹெல்த் ரிலேட்டடாக ஏற்படுத்துவார். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆல்ரெடி ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடான கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இப்போ இருந்தே ரொம்ப கவனமாக இருக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது மிக மிக கவனம் தேவை. இது அதுக்காக நான் பயம்லாம் காட்டலை. உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா இதை பற்றிலாம் எந்த ஒரியுமே பண்ண வேண்டாம். எண்ட் ஆஃப் the டே கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஊறுகா மாதிரி தான். டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் இதோட பலன்கள் இருக்கும். நம்ம பிறக்கும் போது இருந்த கிரகநிலைகள், அந்த கிரகநிலைகளால் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் நம்மளோட விதியை டிசைட் பண்ணுது. நம்ம யாருக்கு பிறக்கணும், யாரு கூட டிராவல் பண்ணணும், நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே நம்மளோட பிறப்பு கால அந்த ஜனன காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜனன கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான் குறிக்கும். அதனால இதை பார்த்து நீங்க குழம்பிக்க வேண்டாம். இப்போதைக்கு ஹெல்த்தில் மட்டும் ஒரு கான்சியஸ் வச்சுக்கிறது நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி எந்த பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. குறிப்பா பொருளாதாரத்துல நாலாம் இடத்துல இருந்துட்டு இவ்வளவு நாள் பத்தாம் இடத்தை பார்த்து அவதியை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் இனிமே வக்ரம் ஆகிறார் இல்லையா. வக்ரம்னா இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, சனி பகவான் தன்னோட இயல்பை மாத்துறாரு அப்படின்னு அர்த்தம். சனி பகவானோட இயல்பு என்ன? சோம்பேறித்தனம், தாமதம், எதனாலும் மெதுவாக தான் செய்யறது, இல்ல எதையுமே வந்து நீண்ட தாமதமாக்கி அந்த நடக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம மறக்கிற அளவுக்கு நம்மளை பண்றது தான் சனியோட வேலையே. முரண்பாடுகள் இதெல்லாம் நிறைஞ்சது தான் சனியோட தன்மை. அந்த தன்மை இந்த நேரம் மாறப்போகுது. இதுதான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய கருத்து, பதிவு செய்ய வேண்டிய கருத்தும் கூட. அது நாலாம் இடமா வர்றதுனால அந்த நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை சனி தொடர்பு கொள்றாரு. ஸோ அப்போ வேலை, தொழில், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் கடுமையான மன அழுத்தமும் வேலை பளுவும் ஸ்ட்ரெஸ்ஸும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நாலாம் இடங்கிறது திரும்பவும் சொல்றேன், அது வந்து ஒரு உயிர் ஸ்தானம், ஒரு ஹெல்த்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கண்டிப்பாக அந்த நாலாம் இடம் கெட்டு போகக்கூடாது. நாலாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறதுலாம் அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அதனால தான் இதை வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்றோம். ஸோ அஷ்டம சனியோட பாதி பலனை இது கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்றோம். ஸோ அதில் சனி வக்ரமாகும் போது பொருளாதாரம் நல்லா இருக்கும். வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க, நிலம் இல்லாதவங்க நிலம் வாங்குவாங்க. நீங்க எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வருடம் நீங்க வாங்கலாம். இந்த நாலரை மாதங்கள் ப்ராப்பர்ட்டி, காரு, வாகனம் இது தொடர்பான எல்லா விஷயங்களுமே நடக்கும். தாயாருக்கு நீண்ட நாள் ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த வருடம் குணமாயிரும். உங்களுக்கு தான் ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் வரும். ஸோ இதை மட்டும் நீங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி மாணவர்களுக்கு ஒரு மாதிரி மிதமான காலகட்டம். சின்ன சின்ன முயற்சிகளுக்கு அப்புறம் நிறைய தாமதத்துக்கு அப்புறம் அந்த விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் உங்களோட ராசிக்கு குருவோட பார்வை தீர்க்கமா இருக்கிறதுனால இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே, அதாவது பலவீனமான பலன்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பலன்கள் எல்லாமே ஒரு மைல்டா தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. இந்த குரு மட்டும் இல்லாம ராகு கேதுக்களும் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. பதினொன்னுல கேது இருக்கிறாரு, ஐந்துல ராகு இருக்கிறாரு. மற்ற கோச்சார கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. சனி நாலுல வக்ரமாகிறது உடல்நிலையை மட்டும்தான் பாதிக்குது, சரிங்களா. மற்றபடி உங்களோட வேலை, தொழில், பொருளாதாரம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலபுலன்கள், அசையாத சொத்துக்கள், இது எல்லாத்துக்குமே பிரச்சனை இல்லை. இது சார்ந்த எந்த முடிவுகள் எடுக்கதா இருந்தாலும் இந்த நாலரை மாதங்கள் எடுக்கலாம். அதுதான் இந்த sani vakra peyarchi கொடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.